நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே குடிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு தேர்தலில் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பல ஆண்டு காலமாக, அதாவது கட்சி ஆரம்பித்தாப்புலேருந்து குடிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி போட்டு வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த திராவிட ஆட்சிகள், திராவிட ஆட்சியாளர்கள் வந்து குடிவாரி கணக்கெடுப்பு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சி எதுவுமே எடுக்கலை. கேட்டால் ஒன்றிய அரசு தான் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பீகார்லையெல்லாம் ராஜஸ்தான்லையெல்லாம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு உண்டான இட ஒதுக்கீடும் நிர்ணயம் பண்ணி அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். ஏன்டா இவங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க? என்ன சிக்கல் இவங்களுக்கு? ஏன்னா எந்த குடியில் எந்த சாதி மக்கள் வந்து எந்த தொகை இருக்காங்களோ, எந்த எண்ணிக்கையில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இட ஒதுக்கீடு அல்லது அரசாங்க வேலையில் முன்னுரிமை, அந்த மாதிரி படிப்பதற்கு முன்னுரிமை, அந்த மாதிரி எல்லா நல்ல விடயங்களும் நடக்குமே. ஏன் இதை எடுக்க மாட்டேங்கிறாங்க? மக்களுக்கு உண்டான ஆட்சி தானே எல்லாரும் செய்யணும். திராவிட மாடல் ஆட்சி அதுதானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மக்களுக்காக உழைக்கிறதுக்காகவே பிறந்திருக்கிறோம் அப்படின்னு கலர் கலராக ரீலாக விட்டுட்டு இருக்கிறாங்கல்ல. ஏன்னா இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா, அறிவன் சீனிவாசன் ஐயா வந்து ஒரு காணொலியில் பேசியிருக்காரு, கேட்டுட்டு வாங்க, கவனமாக கேளுங்க. தமிழர்கள் மட்டுமல்ல, தெலுங்கர்களும் சரி, மற்ற மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கவனமாக கேளுங்க. என்ன அரசாங்க ஆவணத்தில் சொல்லியிருக்காங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறாரு, கேட்டுட்டு வாங்க.
தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்கள், அவரே சொல்லிட்டாரு தெலுங்கு பேசும் மக்கள், பேச்சு மொழி தெலுங்குன்ட்டார். அப்ப தெலுங்கு தானே? பிசி எம்பிசி டிபார்ட்மெண்ட் என்ன அது? தெலுங்கு ஸ்பீக்கர்ஸ், மலையாளம் ஸ்பீக்கர்ஸ் அப்படி தானே சொல்றான். அப்போ மலையாளம் பேசுபவர்கள், தெலுங்கு பேசுபவர்கள், உருது பேசுபவர்கள் தானே. தெலுங்கு பேசும் மக்கள்னு இவரே சொல்லிட்டார் வட்டாட்சியர். தெலுங்கு பேசும் மக்கள் தமிழ் மொழியினை தாய்மொழியாக பயன்படுத்துகிறார்கள். நீ ஏன் சொல்ற தெலுங்கு மொழியை பேசுகிற மக்கள் தமிழ் மொழி அவருக்கு எப்படி தாய்மொழியா இருக்கும்? வலிந்து எப்படி திணிக்கப்படுது பாத்தீங்களா? அவருக்கு தெலுங்கு தானே தாய்மொழி. அவரே எனக்கு நான் தெலுங்குன்னு மனசாட்சியோடு கேட்கிறாரு. இவங்க என்ன வலிந்து கொடுக்குறாங்கன்னா இங்க தெலுங்கு பேசும் தமிழ் மொழியினர்னு கொடுக்குறாரு. இந்த பாருங்க, வழங்க கோரியில மேற்கண்ட அரசாணை எது? அந்த பிசி எம்பசி அரசாணை. தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்கள் தமிழ் மொழியினை தாய்மொழியாக பயன்படுத்தும் மக்களுக்கு இந்த சான்று வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்கள் தமிழ் மொழியினை தாய்மொழியாக கொண்டவர்கள். மேலும் இப்பொருளானது அரசின் கொள்கை முடிவு.
டக்குன்னு அரசின் கொள்கை முடிவுட்டாங்க, யாரும் உள்ள போய் ஆய்வு பண்ணக்கூடாதுன்ட்டு. எப்படி ஒரு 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 இனத்தினுடைய பெயரை இன்னொரு ஆளுக்கு கொடுக்கறது எப்படி அரசின் கொள்கை முடிவா இருக்கும்? ஒரு ஆயிரம் கோடி இன்னைக்கு நலத்திட்டத்துக்கு வேணும், நாங்கள் கொள்கை முடிவு எடுத்துட்டோம், திடீர்னு நாங்கள் ரெண்டா இருபதாயிரம் கோடி வேணும்னு மாத்துறதெல்லாம் நீங்க நல் நன்மை, அது அரசின் கொள்கை முடிவு வர்றதுல வந்து யாருக்கும் நஷ்டம் வரல, லாபம் வருது. இவ்வளவு நாள் ஒரு லட்சம் வருஷமா ஒருத்தன் தமிழன்னு இருக்கான், மூன்று ஆண்டுகள் இங்க இருந்தாவே அவனுக்கு நாங்கள் தமிழர்னு கொடுக்குறோன்னு நீ டைட்டில் தூக்கி கொடுக்குறது எப்படி கொள்கை முடிவு வரும்? ஒரு இனத்தினுடைய பேர் கொடுக்க முடியுமா? நாம என்ன என்ன அமெரிக்கர்னு உங்களை உங்களை கொடுக்க போறாங்களா? இவர் இங்கிலாந்துக்காரன்னு கொடுப்பாங்களா? கொள்கை முடிவு உசார கொள்கை முடிவு என்பதால் மனுதாரருக்கு மொழி வழி சிறுபான்மை சான்று வழங்க மார்க்கம் இல்லைன்னு சொல்லிட்டார். இதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து எப்படி பேசுறாங்கன்னா, இந்த கிராமத்தில் தெலுங்கு பேசும் மக்கள் உள்ளனர், ஆனால் மேற்கண்ட தெலுங்கு பேசும் மக்களுக்கு தெலுங்கு தாய்மொழி இல்லை இல்லை. தமிழகத்தில் நிரந்தரமாக குடியிருக்கும் தெலுங்கு மொழி பேசும் மக்களின் தெலுங்கு மொழியும் ஆந்திரா தெலுங்கானா மாநிலத்தில் பேசும் தெலுங்கு மொழிக்கும் வித்தியாசம் உள்ளது. சென்னையில பேசும் தமிழருக்கும் திருநெல்வேலி பேசுற தமிழுக்கும் வித்தியாசம் உள்ளது. அதனால சென்னைகளும் தமிழர்கள் இல்லைன்னு சொன்னா சிரிக்க மாட்டான்.
கேட்டிங்களா? இப்போ வந்து தெலுங்கு மொழி பேசும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து அரசாங்க ஆணையில் வருது, அரசாங்க குறிப்பில் வருது. ஏன்டா இவங்க தெலுங்கு மொழி பேசுகிறாங்களே, அவங்களுக்கு எப்படிடா தாய்மொழி தமிழ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்டால் அது வந்து கணக்கில் வராதான். அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்களா? ஏன்னா இது அரசாங்கத்தோட கொள்கை முடிவு. இந்த எப்படி டாஸ்மாக் கடையெல்லாம் ஏன் மூடுங்க அப்படின்னு நம்ம போராட்டம் நடத்தும் போது நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது? டாஸ்மார்க் நடத்துறது வந்து அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, அதில் நாங்கள் வந்து தலையிட முடியாது அப்படின்னு சொல்லுது. அதே நீட் தேர்வுக்கு எதிராக நம்ம அரசாங்கமே நீட் தேர்வை விலக்கணும் அப்படின்னு கொண்டு போனால் அதுக்குண்டான பதில் வந்து வேற, ஒன்றிய அரசு அது உனக்கு உண்டான முடிவு எடுக்கணும் அப்படின்னு. இவங்க இதில் கொள்கை முடிவு எடுக்கவும் மாட்டாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். இந்த கொள்கை முடிவுங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு யாருமே அதுக்குள்ளே போய் கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க தன்னை தற்காத்து கொள்வதற்காக கொள்கை முடிவுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தமிழர்கள் தலையில பூரா மிளகாய் அரைச்சிக்கிட்டே இருக்காங்க இத்தனை வருட காலமாக. எதுக்குடா இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னொரு காணொலியில் பார்த்தா தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தெளிவாக எடுத்து போட்டிருக்காங்க. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்களேன்.
நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு, குறிப்பாக இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவனம் நடத்திய ஒரு ஆய்வில் தாய்மொழியாக கொண்டவர்கள், எந்தெந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முப்பது பேர். அதை வந்து ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் அல்லது இருபத்தி ஒரு லட்சம்னு வச்சுக்கலாம். இந்த ஏழு கோடி இருபத்தி ஒரு லட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளோன்னா ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர், அது வந்து ஆறு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பேர். தெலுங்கு பேசக்கூடியவங்க எவ்வளோன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இரண்டு பேர். கன்னடம் பேசக்கூடியவர்கள் பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பேர். உருது பேசக்கூடியவர்கள் பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர். ஹிந்தி பேசக்கூடியவர்கள் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முந்நூற்றி எண்பது பேர். மலையாளம் பேசக்கூடியவர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்து தொண்ணூற்றி ஆறு பேர். குஜராத்தி பேசக்கூடியவர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி மூன்று பேர் இருக்காங்க. மராத்தி பேசக்கூடியவர்கள் கூடியவர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் இருக்காங்க. ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் து ஆங்கிலம் மட்டுமே பேசக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் இருக்காங்க. துளு பேசக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தாறு பேர். பிற என்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து பேர். ஆக மொத்தம் ஏழு கோடியே இருபத்தொரு லட்சம். இதில் தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு? ஆறு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம். மீதி எல்லாம் நீங்கள் வந்து நாற்பது ஐம்பது நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கு உள்ளதான் மற்றவங்க எல்லாமே இருக்காங்க. இதில் இரண்டாக பிரிக்கிறாங்க, மோனோலிங்குவல் அண்ட் பைலிங்குவல். இந்த மோனோலிங்குவல்னா என்ன? அந்த மொழி மட்டும்தான் பேசக்கூடியவங்க. பைலிங்குவல் அப்படின்னா இல்லை ட்ரைலிங்குவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மொழி பேசக்கூடியவங்களும் பைலிங்குவல் சொல்லுவாங்க. ட்ரைலிங்குவல்னா மூன்று மொழி பேசக்கூடியவங்க. இதையும் பிரிச்சிருக்குது இந்த ஆவணம், இந்த கணக்கெடுப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்கள் என்கிற அடிப்படையில் நான்கு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் வந்து இருக்காங்க. தெலுங்கு பேசக்கூடியவர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பேர் தான். பத்து லட்சத்துக்கும் குறைவாகத்தான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க.
இந்த காணொலி பார்த்தீங்களா? இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்கிற ஏழரை கோடி மக்கள் தொகையில் ஆறரை கோடி பேர் வந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். தெலுங்கு பேசக்கூடிய எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தாங்க இருக்காங்க. கன்னட மொழி பேசுகிறவங்க ஒரு பன்னெண்டு லட்சம் பேர், மலையாளம் பேசக்கூடியவங்க ஒரு ஏழரை லட்சம் பேர். என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள? தமிழர்களெல்லாம் என்னதான் ஆணைங்க, உங்களுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு? அரசாங்கம்னா என்ன, ஆட்சினா என்ன, அரசியல்னா என்ன, எந்த புரிதலுமே இல்லாமல் யாருக்கிட்டையோ நாட்டை கொடுத்து போட்டு அடிமையாக வாழ்கிறதே ஒரு பெரும் சுகம்னு நினச்சி தமிழ்நாட்டு மக்களெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறது மிக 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 கேவலமான செயலாக இருக்குது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்த தெளிவான அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வயிறு எரியுது. என்னடா நடத்தி வச்சுருக்கிறீங்க இந்த திராவிடம் திராவிடம்னு ஒரு பொய்யை சொல்லி, ஒரு மாய வார்த்தையை சொல்லி மக்களை பூரா இப்படி ஏமாற்றி ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிற ஒரு குழு ஆறரை கோடி மக்களை ஆண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்குங்களேன்.
இது எவ்வளவு கேவலமான ஒரு செயல். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தமிழனாக பிறந்ததுக்கு பெருமைப்படுறதா இல்லை கேவலப்பட்டு கூனி குறுகி நிற்கிறதானே தெரில. ஏன்னா தமிழங்கிற என்னன்னா உயிர்மை நேயம் கொண்டவன். திருவள்ளுவரே சொல்லிட்டாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் மதித்து நடக்க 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 இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளை வந்து படுக்க போட்டு மேலே ஏறி ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு குத்தாட்டம் போட்டு கிடக்குறானுங்க. இந்த இதையும் கூட புரிஞ்சுக்க முடியாமல் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே, தமிழர்கள் எல்லாமே, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் எல்லாருமே, ஏன்னா தெலுங்கு பேசும் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க பாருங்களேன். இது எப்படி ஒத்துக்கிறது? இது எந்த எந்த விதத்தில் நியாயமான நடைமுறை இது? அது அண்ணன் சொல்லுவார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அப்படி பார்க்கும்போது இவங்க அதிகாரம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மக்களை எவ்வளவு முட்டாளாக்கி உட்கார வச்சுக்கிறாங்க பாருங்களேன். இவங்க கொடுக்குற ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் பிச்சை எடுக்க வச்சு அந்த பிச்சை கொடுக்குற காசு தான் பெரும் மதிப்பு அப்படிங்கிற அவங்க மனநிலையை அந்த அளவுக்கு மாற்றி இவங்க குளிர் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் கொண்ட ஒரு குழு ஆறரை கோடி மக்களை ஆண்டுட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான செயல். இந்த மக்களுக்கு எப்போ தான் இதெல்லாம் புரிய வரும்? நாங்களும் அதுக்காக தான் ஓடி ஓடி கருத்துக்களை சேகரித்து கருத்துக்களை சேகரித்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து உலகின் மூத்த குடி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். அது நம்ம சொல்லிங்க, நம்ம சொன்னாங்க கூட தற்பெருமை பேசுகிறான்னு சொல்லலாம். ஆனால் ஆங்கிலேயர்களே, அதாவது அவங்களே வந்து மொழியியல் ஆய்வு பண்ணி உலகத்தின் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே புத்தகம் எழுதியிருக்காங்க. இதையெல்லாம் படித்து பார்க்காம அல்லது தெரிஞ்சுக்காம நம்ம கூனி குறுகி கூனி குறுகி இந்த ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து இந்த ஐநூறுரூவா காசு நம்மளை தேடி வந்துருச்சுன்னா நம்ம என்னமோ பெரிய ஆளுன்னு நினைக்கிற அளவுக்கு மனநிலையை மாற்றி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்களேன் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். திராவிடம்னா என்ன அப்படின்னா, நான் அண்ணனும் தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழரை ஆள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாக்கியம் தான் திராவிடம். திராவிடம்ங்கிறதே தமிழ் கிடையாது. அது எந்த மொழினா சமஸ்கிருதம். இவங்க வந்து திராவிட கழகம் ஆரம்பிச்சதே எதுக்குன்னா பார்ப்பனியத்தை எதுக்குறதுக்காக தான் திராவிட கழகமே ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடம்னா என்னடா அப்படின்னு கேட்டால் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இது எல்லாம் சேர்ந்த தென் மாநிலங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்த கூட்டு தான் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நாங்கள் திராவிடம்னு ஒத்துக்கிறோம். இந்த திராவிடத்தை கொண்டு போய் ஆந்திராவில் போய் நம்ம எல்லாம் திராவிடர்கள்னு சொல்லி பாலாத்துக்கு நடுவில் அணையை கட்டுறது நிற்பாட்டு. பாலாத்தில் தமிழர்களுக்கு உண்டான உரிமை தண்ணீர் அதை குடு, கொடுக்க வெய்யி, கர்நாடகாவுக்கு போ, நம்மெல்லாம் திராவிடர்கள், நம்மெல்லாம் ஒரே இனம் அப்படின்னு சொல்லி காவிரியில் தண்ணி வாங்கி கொடு. கேரளாவுக்கு போ, அப்படியே முல்லை பெரியாறில் போய் தண்ணி வாங்கி கொடு.
நாமெல்லாம் திராவிடர்கள் தான், நம்மெல்லாம் ஒரே ஆளுக்கு தான், அண்ணன் தம்பிக்குள்ள எதுக்கு சண்டை, அதனால் முல்லை பெரியாரில் நீ அணை கட்டாத, தமிழ்நாட்டுக்கு உண்டான தண்ணீரை நீ கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுங்களேன். ஆனால் இந்த திராவிட பசங்க இதையெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டானுங்க. ஆனால் மொத்தமாக என்ன உருட்டிட்டு இருப்பானுங்கன்னா, பெண் உரிமை, சமத்துவம், சமூக நீதி இதையெல்லாம் காப்பாற்றுறதுக்காகத்தான் திராவிடம் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை உருட்டி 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 தமிழ் நல்லா பேசி ந தமிழர்களை ஏமாத்துற ஒரே விடயம்தான் திராவிடம். இந்த திராவிடத்தை புரிஞ்சுக்காத வரைக்கும் தமிழனுக்கு எழுச்சியும் கிடையாது, மீட்சியும் கிடையாது. மீட்சின்னு என்னன்னா அடிப்படை தேவைகள், அடிப்படை தேவைகளுக்கு தமிழன் இப்போ பிச்சை எடுக்கிற இடத்துக்கு கொண்டு நிறுத்திக்கிறாங்க. ஏன்னா மின்சார கட்டணம் கிடுகிடுன்னு உயர்ந்து போச்சு. இப்போ மின்சாரத்துக்கு வந்து நம்ம எல்லாருமே மின் இணைப்பு பெறும்போது மின்சார வாரியத்துக்கு நம்ம வைப்பு தொகைன்னு ஒன்று கொடுத்துருப்போம் இல்லையா? அந்த வைப்பு தொகையெல்லாம் என்ன ஆச்சு? ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் வைப்பு தொகை வாங்குறாங்க. அந்த வைப்பு தொகையோட வட்டி போட்டாலே மின்சார வாரியம் நல்ல லாபத்திலேயே இயங்கணும். அப்புறம் ஏன் மின்சார வாரியம் கடனுக்கு போச்சு? அந்த வைப்பு தொகையெல்லாம் என்ன ஆச்சு? யாராவது கேள்வி கேட்டோமா? எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. கேள்வி கேட்கறதுக்கே தமிழனுக்கு பிடிக்கிறதும் இல்லை. எவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே மண்டையாட்டிட்டு மண்டையாட்டிட்டு மாடு மாதிரி போயிட்டு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு மின்சார வாரியத்தில் வைப்பு தொகை கட்டியிருப்பீங்கல்ல, அந்த வைப்பு தொகையோட கணக்கு என்ன? வெள்ளை அறிக்கை யாராவது கேட்டிங்களா? அதுவும் கேட்கல. அந்த வைப்பு தொகை எத்தனை, அதுக்குண்டான வட்டி என்ன, ஏதாவது யாருக்காவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. மின் கட்டணம் ஏற்றுறது இவங்க இவங்களுக்கு காசு கம்மியாகுது அப்படின்னா, இப்போ தேர்தல் வருது, தேர்தலுக்கு செலவெல்லாம் நிறைய பண்ணுறாங்கல்ல, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, நானூறு கோடி, எத்தனை கோடி பண்ணுறாங்க. அந்த பணமெல்லாம் இவங்க கஜானால, அதாவது கஜானால தமிழ்நாடு அரசாங்க கஜானால அவங்க வீட்டு பணம், கட்சி பணம் குறையும் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு வரி ஏற்றி விட்டுறது அல்லது மின் கட்டணத்தை உயர்த்திடுறது. சொத்து வரியை நூற்றம்பது மடங்கு ஏற்றிக்கிறாங்க. யாராவது கேள்வி கேட்டீங்களா? சொத்து வாங்குறவனுக்கு தான் அந்த பிரச்சனை நினைக்கிறீங்க. சொத்து வரி ஏற்றினா வாடகை வீட்டில் இருக்கிறவனுக்கு வாடகை ஏறும், மின் கட்டணம் ஏற்றினா வாடகை வீட்டில் இருக்கிறவனுக்கு மின்சாரம் எரிப்பீங்கல்ல, அதுலேயும் மின் கட்டணம் ஏறும். இந்த அளவுக்கு கூட அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாமல் திராவிடனுக்கு சொம்பு தூக்கி சொம்பு தூக்கி நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் கொண்ட குழுவில் ஆறரை கோடி தமிழை அடிமைப்பட்டு கிடக்கிறது நம்ம என்னன்னு சொல்கிறது? நீ எப்போ இந்த மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைஞ்சு நம்ம கட்டுற வரி பணத்தில் நம்ம வாழ முடியல. இப்போ வரி நம்ம எதுக்கு கட்டுறோம்? தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி பகிர்ந்து கொடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை பூரா நல்லபடியாக பார்த்துக்குவார் அப்படிங்கிறதான ஆட்சிக்கு அரசாங்கத்துக்கு நம்ம வரி கட்டுறோம். அந்த வரி பணமெல்லாம் எங்கே தான் போகுது? ஒரு மகிழுந்து வாங்கினாலோ ஒரு உந்துருளி வாங்கினாலோ நம்ம சாலை வரின்னு தனியாக கட்டுறோம். அது மகிழுந்துக்கெல்லாம் லட்சக்கணக்கில் கட்டுறோம். இதுக்காக சாலை பராமரிப்புக்கு உள்கட்டமைப்புக்காகவும் வசதிகளை பெருக்கிறதுக்காகவும் தான் அந்த பணமெல்லாம் போய் சேரணும். நீங்கள் மகிழுந்து வாங்கும்போது சாலை வரி கட்டுறதெல்லாம் எங்கே போகுது? நீங்கள் எரிபொருள் நிரப்புறீங்க, டீசல் ஆகட்டும் பெட்ரோல் ஆகட்டும், அதுக்கும் சேவை வரி கட்டுறீங்க.
அந்த வரி பணமெல்லாம் எங்கே? எந்த ஒரு பொருள் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் சேவை வரி கட்டுறீங்க. அந்த வரி பணமெல்லாம் எங்கே போகுது, எதுக்காக போகுது, அந்த வரி பணத்தினால நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த நன்மைகள் என்ன, தமிழ்நாட்டு மக்களோட தேவைகள் எது எது பூர்த்தியாக இருக்குது, எதையாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? எதையாவது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? நம்மளுக்கு ஒன்று தேவைன்னா கடனை உடனே வாங்கியாவது நம்ம அந்த பொருளை அடையணும், அவ்வளோதான். அந்த பொருளை அடையிறதுக்காக அவங்க என்னென்ன வேலை செஞ்சு அவங்களுக்கு கஜானாவை அவங்க வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது யாருக்காவது தெரியுமா? இப்போ வங்கி கணக்கே இருக்குது. வங்கி கணக்கில் நம்ம வைப்பு தொகை வைக்கிறோம். இப்போ பத்து லட்ச ரூபா நான் வைப்பு தொகை வங்கியில் போய் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு உண்டான எனக்கு வட் வட்டி வங்கி கொடுக்குற வட்டி எவ்வளவு? இரண்டு விழுக்காடு தான் கொடுக்குறான். இரண்டு விழுக்காடு, இரண்டரை விழுக்காடு தான் எனக்கு வைப்பு தொகைக்கு வட்டி கொடுக்குறான். ஆனால் நம்ம போய் கடன் கேட்கும்போது ஆறரை விழுக்காடு, பன்னெண்டு விழுக்காடு, பதினாலு விழுக்காடு அளவுக்கு அவன் வட்டி போடுறான். இந்த வித்தியாசம் இருக்குல்ல, ரெண்டரை விழுக்காடு எங்கே இருக்குது, பதினாலு விழுக்காடு எங்கே இருக்குது? இந்த வித்தியாசத்தில் இத்தனை விழுக்காட்டு பணம் யாருக்கு போகுது, எங்கே போகுது? நீ ஏன் அதுக்காக கடனை வாங்கிட்டு வங்கியில் கடன் வாங்கிட்டு அவங்க நல்லா இருக்கா நீ ஓடி ஓடி சாகிற, சாக வரைக்கும் கடனாளியாகவே வாழ்ந்து செத்து போகிற. இதையெல்லாம் சிந்திச்சு என்னைக்கு மக்கள், தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு அரசாங்கத்தை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறானோ அப்போ தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டில் நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் இனிமேலாவது ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அது எதனால் நடக்குது, எதுக்கு நடக்குது, இதன் காரணம் என்ன, ஆணிவேர் எங்கே இருக்குது, இதனால் என்ன பயன், இதனால் யாருக்கு என்ன கஷ்டம், இதையெல்லாம் யோசித்து சிந்திச்சு முடிவெடுத்து அரசியல் எல்லாருமே கற்றுக்குங்க. அரசியல் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வருங்காலத்தில் வாழக்கூடிய மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அரசியல் கற்றுருக்கணும், அரசியல் தெரிஞ்சிருக்கணும். அரசியல் தெரியாமல் இந்த நாட்டில் வாழ்கிறது வந்து பிணமாக வேணால் வாழ முடியும். நீங்கள் எதையும் கேட்காம எதை பற்றியும் கவலைப்படாமல் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கிட்ட ஆறரை கோடி பேர் அடிமையாக காலை பிடிச்சி நக்கிட்டு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் நக்கி பொழைச்சி வேணால் வாழலாம். ஆனால் தமிழனோட மரபணு அதை ஒத்துக்காது. அந்த தமிழனோட மரபணுவோட வீரியம் அதிகமாகிட்டே போய்கிட்டு இருக்கு. அந்த வீரியம் அதிகமாகி எல்லா மக்களுக்கும் எல்லா உண்மைகளும் தெரிய வரும்போது நிம்மதியான ஆட்சி இங்கே மலரும். நிம்மதியான சரியான ஒரு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு தகுதியாக வந்து உட்காருவார். அப்போத்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியும். கல்வியாகட்டும், மருத்துவமாகட்டும், குடிக்கிற தண்ணி குடிக்கிற தண்ணிக்கு நீ மீட்டரை வச்சுட்டப்பா, குடிக்கிற தண்ணி நீ இவ்வளோதான் குடிக்கணும் நீ முடிவு பண்ணுற. நான் தண்ணி குடிக்கிறத எத்தனை தண்ணி குடிக்கணுங்கிறது நீ முடிவு பண்ணுற. நான் எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணுங்கிறது நீ முடிவு பண்ணுற. நான் எந்த மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்கணும், எவ்வளோ செலவு பண்ணி மருத்துவம் பார்க்கணும் அப்படிங்கிறது நீ தான் முடிவு பண்ணுற. அரசியல் தான் முடிவு பண்ணுது. அப்போ இந்த அரசியல் தெரிஞ்சுக்காமல் இருக்க வரைக்கும் நம்ம முட்டாள்களாகவே வாழ்ந்து செத்து தான் போவோம். நம்ம குழந்தைகளும் வருங்கால சந்ததிகளும் வாழ்கிறதுக்கு மிகவும் கடினமான இடமா இந்த தமிழ்நாடு மாறிக்கிட்டே இருக்குது. இதை புரிஞ்சு இனிமேலாவது தெளிஞ்சு உரிமையோட நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உண்டான அரசியலை, அரசியல் கட்சியை இந்த தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தேர்ந்தெடுக்கிறதா தமிழ்நாட்டு மக்களோட தலையாய வேலையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.